அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய சம்பவங்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக நெதன்யாகு அவர்கள் வந்து இன்றைக்கி ஐநாவில் பேச போனார்ல, அங்கே ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. என்ன பேசினார், அது ரொம்ப முக்கியமான தகவல் அல்லவா? அதுவும் இந்த மாதிரியான வார் சூழலில் அவருடைய பேச்சு வந்து மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் கிட்டத்தட்ட ஒரு எம்டி சேர்களுக்கு உரையாற்றியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பத்திரிகைகள்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு டைலாக் கூட சொல்லுவாங்கல்ல, நம்ம கூட ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வேண்டா வெறுப்பா பிள்ளையை பார்த்து காண்டாமிருகன்ற பேர் வச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சந்திப்பு ஒன்று நிகழ்ந்துச்சுங்க. அதாவது ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் பார்க்கவே விரும்பலை, கிளம்ப சொல்லுங்க அவரை அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியே சொல்ல. ஆனால் ஜெலன்ஸ்கியே அவரை பார்க்காம நான் ஊருக்கே போக மாட்டேன்னு இவர் சொல்ல, கடைசியில் என்னப்பா உங்களோட தொல்லையா கூட்டப்பா அவரை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது இல்லையா? இந்த சந்திப்புக்கும் நான் சொன்ன அந்த டைலாக் என்ன டைலாக், வேண்டா வெறுப்பா பிள்ளையை பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்ச கதைக்கும் பயங்கரமான மேட்சாக இருக்குன்னு பெரிய ஹைலைட்டு. இந்த ஒரு சந்திப்பை பற்றி பயங்கரமாக பேசியிருக்காங்க. என்ன நிகழ்ந்தது அந்த ஒரு நிகழ்வையும் பார்த்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக அரசியல் நிகழ்வுனால வார் சூழல், அமெரிக்கானுடைய போர்க்கப்பலில் துவம்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறோம், முடிஞ்சது அவங்க கதைன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எமினி ஹவுதிக்கள் காலையில் ஆஸ்கலான் அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்கல் நடத்தப்பட்டதாக கிளைம் பண்ணியிருக்காங்களா, அதை தொடர்ந்து எதுவுமே இனி முடிஞ்சது அமெரிக்காவின் வேலை என்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. அது அமெரிக்கா வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உள்ளே போய் அந்த ட்விஸ்ட் வச்சுக்கலாம். நிறைய நிகழ்வுகள் நீங்கள் அலசி ஆராய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், தாமதமே வேண்டாம், எந்த ஒரு டிலேவும் வேண்டாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நிறைய பத்திரிகைகள் நிறைய விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெரிய தாக்குதல், ஒரு பெரிய இனப்படுகொலை அப்படின்னா இப்போ ப்ரெசண்ட்டாக பெரும்பாலும் மேஜராக யா எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து காசா மீது நடத்தப்படுவதும் இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து லெபனான் மீது நடத்தப்படுவதும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து இனப்படுகொலைன்னு சொல்கிறதா, இல்லை மக்கள் அகதிகளாக வெளியேறிட்டாங்களா, இல்லை மக்கள் வாழ்வை தேடி போயிருக்காங்களா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் இந்த இதை விட இன்னும் மோசமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கிறது. அதாவது குறிப்பாக இப்போ இஸ்ரேல் வந்து காசா மீது நடத்தப்படுகிற தாக்குதல், இல்லை ஏதோ ஒன்று சம்திங் நடக்குது இல்லையா, அதை விட மோசமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கிறது. நடந்திருக்கிறதா இல்லை இதுக்கான விளக்கங்கள் உங்களிடம் நான் எதிர்பார்க்கறேன்னு தெரியல. இந்த மொத வரைப வரைபடம்லாம் இல்லை, அது என்னன்னாலும் எடுத்துக்கலாம். அதில் இந்த சார்ட்டில் என்ன சொல்ல வருதுன்னா, லெபனானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இந்த கிறிஸ்டியானிட்டி, இப்போ முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க. அதுவும் இடையில ஐம்பத்தி ஆறு சமயத்திலாம் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தாங்க.
யார் கிறிஸ்டியானிட்டி மட்டுமே அங்கே மெஜாரிட்டியாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்து ஒம்பது பர்சன்ட் கூட வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஐம்பத்தாறு அறுபது சமயத்தெல்லாம் வந்து அறுபது பர்சன்டே வந்தாங்கன்னு சொன்னாங்க. பட் இப்போ எவ்வளோ இருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அப்போ எங்கே போனாங்க? கிறிஸ்டியானிட்டி வெளியேறிட்டாங்களா, அகதிகளாக போயிட்டாங்களா, இல்லை வேறு என்ன பண்ணாங்க? அதை விட சிரியாவில் நான் பதினாலு பர்சன்ட் இந்த கிறிஸ்டியானிட்டி இப்போ வெறும் ஒரு பர்சன்ட் இருக்காங்க. நாற்பத்தி மூணில் அவ்வளோ இருந்தவங்க இப்போ ஒரு பர்சன்ட் தான் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஜோர்டனில் இருபது பர்சன்ட் இருந்த கிறிஸ்டியானிட்டி இப்போ வெறும் ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க. ஈராக்கில் தான் ரொம்ப ரொம்ப மோசம், மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. பன்னெண்டு பர்சன்ட் இருந்த கிறிஸ்டியானிட்டி இன்னைக்கு ஜீரோ புள்ளி ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் எங்கே போயிருப்பாங்க, என்ன ஆனாங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. உலகத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இப்போ காசா நிகழ்தல்ல அதை விட மோசமான ஒரு நிகழ்வு எங்கன்னா நைஜீரியாவில். நைஜீரியாவில் சின்ஸ் ரெண்டாயிரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டாயிரம் கிறிஸ்டியன்ஸ் வந்து கிட்டத்தட்ட கொல்லப்பட்டிருக்காங்க. கொல்லப்பட்டது யார் அப்படின்னா போகோ ஹராம், அதாவது இஸ்லாமிக் ஜிகாதிஸ் குரூப் போகோ ஹராம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வெஸ்ட் ஆப்பிரிக்கா ப்ராவினன்ஸில் இந்த ஒரு நிகழ்வு இருபத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்கப்பட்ட தகவலின்படி இந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய மாஸ் மர்டர் வந்து பண்ணியிருக்காங்க அங்கே. இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸோ கிறிஸ்டியானிட்டி அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிருக்காங்கன்னா, இன்னொன்று ஜியூஸ், அதாவது யூதர்களும் வந்து அந்த ரேஷியோ வந்து பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது. இந்த வந்து வரைபடங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது குறிப்பாக எகிப்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வாக்கெல்லாம் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர் இருக்கா இருந்தாங்க. பட் இப்போ வெறும் மூணு பேர் சம்திங் தான் இருக்காங்க, அவ்வளோதான் இருப்பாங்கன்றாங்க. சிரியாவில் நாற்பதாயிரம், இப்போ ஜீரோ பர்சன்ட். ஈரானில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேலே இருந்தாங்க, இன்னைக்கு எட்டாயிரத்தி ஐநூறு பேர். ஈராக்கில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், இன்றைக்கி வெறும் நாலு பேர். லெபனானில் இருபதாயிரம், இன்றைக்கி வெறும் இருபத்தொம்போது. மொராக்கோவில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேர், இன்றைக்கி ரெண்டாயிரத்தி நூறு. மொராக்கோவில் தான் மிகப்பெரிய அளவுக்கான எங்கே என்ன போனாங்க, எங்கே ஆனாங்க, மேபி அவங்க வெளியேறிட்டாங்களா, அவங்க வெளியேற வச்சாங்களா, இல்லை என்ன நடந்தது, அதுதான் கொஸ்டின் மார்க்கேங்க. ஏமனில் பாருங்கள், ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் இன்றைக்கி வந்து ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர், அதுவும் அதுவும் சும்மா பேருக்கு போட்டு வச்சிருக்காங்களான்றது ஒரு கேள்வி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது கூட இருக்க வாய்ப்பு இல்லைன்றாங்க. அல்ஜீரியாவில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், அந்த பக்கம் இரநூறு. லிபியாவில் முப்பத்தி எட்டாயிரம், இப்போ ஜீரோ. துனிசியாவில் ஒரு லட்சத்தி ஐயாயிரம், இப்போ வெறும் ஆயிரம். காசாவில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, இப்போ ஜீரோ. அதே இந்த பக்கம் வந்து Arab population in Israel, Arab population அப்படின்னும் போது இஸ்ரேலில் அதாவது அராப் பீப்புள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இருந்தாங்க, ஐம்பத்தாறாயிரம் பேர் இருந்தாங்கன்னா இப்போ அதை விட அதிகமான அளவுக்கு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தோரு லட்சம் பக்கமே அவங்க சொல்கிறாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக கோல்டன் நைட்ஸ்லாம் சேர்த்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அராப் காசாவில் பார்த்தோன்னா எண்பதாயிரம் பேர் இருந்தாங்க, இப்போ சம்திங் டுவெண்ட்டி லேக்ஸ் பக்கம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது ஒட்டுமொத்தமாக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேபி அகதிகளாக வந்து வெளியேறி இருக்கலாம். ஸோ இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது என்ன நடந்திருக்கும், எப்படி நிகழ்ந்திருக்கும்? இப்போ அதாவது காசாவுக்குள்ளாரையும் சரி இல்லை இஸ்ரேலுக்குள்ளாரையும் வந்து அரப் பீப்புள் வந்து பெரிய அளவுக்கு இருக்காங்க அப்படின்றது இன்னொரு பெரிய ஷாக்கிங் சர்ப்ரைஸாக கூட இருக்கலாம். பட் இந்த கிறிஸ்டியானிட்டி மக்கள்லாம் எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க அப்படின்னா நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட இங்கே இருக்கிற மக்கள் வேற நாட்டுக்கு வந்து போயிருப்பாங்களா, இல்லை அழிக்கப்பட்டிருப்பாங்களா, இல்லை துரத்தப்பட்டிருப்பாங்களா, அதுக்கான விடைகளை தேடி போனோம்னா ஒரு பெரிய லாங் ஹிஸ்டரியை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதை எப்பயாவது நேரம் கிடைக்கும் போது, இந்த பரபரப்பாக இல்லாதப்ப, எனக்கு கண்டென்ட்டே இல்லாத சமயத்தில் இதை பற்றி நான் எடுத்து பேசலான் இருக்கேன். ஒவ்வொரு நாடும் என்ன ஆச்சு, என்னெல்லாம் அங்கே எப்பெல்லாம் போர் வந்தது, இல்லை வேற ஏதாவது இனப்படுகொலைகளா, இல்லை நிஜமாவே வேற ஏதாவது சூழ்நிலை வந்திருக்கிறதா அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக எடுத்து பேச வேண்டியதாக இருக்கிறது. பட் இப்போதைக்கு உங்களுடைய சிறுமொழிகள் எடுத்து இந்த வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயத்தையும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய லெபனானில் இதற்கு முன்பு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து கிறிஸ்டியானிட்டியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாமிய இப்போ வெஸ்ட் இஸ்லாம் இருந்தது. இப்போ இஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட்டுக்கு மேலே இருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒட்டுமொத்த லெபனானுமே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக அப்படின்னா இப்போதைய நிலைமைக்கு ஹெஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிராக்குறாங்க. இதை மட்டும் சொல்லிட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாக நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நிறைய கருத்துக்கள் இருக்கலாம், நிறைய எதிர்கருத்துக்களும் இருக்கலாம், உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. பட் என்னுடைய கருத்தில் இருக்கிற செய்தியை சொல்கிறது தான் என்னுடைய வேலை. அதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நான் பேசிட்டு போயிடுறேன். என்னென்னா, பாகிஸ்தானுக்கு ஐஎம்எஃப் வந்து லோன் கொடுத்துட்டாங்க, பாகிஸ்தான் வந்து மீண்டு வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா பாகிஸ்தான் என்ன சிக்கல்லாம் உருவாக்கியிருக்காங்கன்ற மாதிரி இன்னொரு தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஏழு மாதம் லோனு, முப்பத்தி ஏழு மாதம் லோன் அப்படின்னா அந்த ஏழு பில்லியனை உடனடியாக ரிலீஸ் பண்ணுவாங்களான்னா இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு எட்டு மாதத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் சொல்லுவாங்க. குறிப்பாக விவசாயிகளுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு பர்டிகுலர் பர்சன்லாம் இவ்வளோ ஒரு சில வரியெல்லாம் பண்ணும். அதான் ஐஎம்எஃப் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மாதிரிலாம் வந்து வரி சொல்கிறாங்க. அந்த வரியோட குரோத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த ஒரு ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்த ஒரு ஃபண்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா இன்னும் மூணு வருஷத்தில் பாகிஸ்தானுக்கு தொண்ணூறு பில்லியன் வந்து ரீபேமெண்ட்டுக்கு மட்டும் தேவை. எவ்வளோ? தொண்ணூறு பில்லியன் தேவை. ஆனால் இப்போ இது பழமுறைலாம் சொல்லுவாங்கள்ல, யானை பூசிக்கு யானை பசிக்கு வந்து சோளப்பொரி வந்து ப பத்துமா அப்படின்ற மாதிரி வந்து இது பெருசாலாம் இது வந்து பத்தாதுன்னு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தோம், அதாவது பாகிஸ்தானோட ஹிஸ்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி தடவை வந்து பெயில் அவுட், இருபத்தி ரெண்டு தடவை வந்து பெயில் அவுட் ஆகியிருக்காங்க, பணம் கட்ட முடியாமல் ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு ஃபண்ட் வந்து பாகிஸ்தானுக்கு ரிலீஃபை கொடுக்கல, மேலும் மேலும் வந்து ஐஎம்எஃப் வந்து மறைமுகமான ஒரு அழுத்தங்கள் கொடுக்குறாங்க. இந்த அழுத்தங்கள் வேறு விதமாக மேபி எண்ணெய் வளங்கள் இருந்தது, நிஜமாவே இருந்தது அப்படின்னா அந்த அழுத்தங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த வகையில் வந்து போய் சேர்ந்துரும்ன்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் என்னன்னா இரண்டு விஷயத்தை பேசிட்டு கடந்து போயிடலாம். ஒன்று, நெதன்யாகு அவர்கள் வந்து ஐநாவில் பேச போனார். பேச போகிறதுக்கு முன்னாடி அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வெளியாக நியூயார்க்கில் பெரிய க்ரௌடு, மக்கள் ஃபுல்லாக வந்து கேதர் பண்ணிட்டாங்க. நெதன்யாகுவுக்கு எதிராக எதிராக ஒரு கோஷங்கள் எழுப்பப்படுகிறது, அவளை வெளியேற சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு ஏற்கனவே ஒரு இன்னொரு தடவை அவர் போயிருந்தார், அப்பயும் இதே மாதிரி தான் நடந்தது. எப்பயும் நடந்தது. போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து எப்பவுமே இல்லாத அளவுக்கு வந்து இராணுவமே வரவழைக்கப்பட்டு சுற்றி வளைக்கப்பட்டு பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி அவர் ஐநாவில் போகிறாரு. போயிட்டு பேச கூப்பிடும் போது நிறைய நாடுகள் வந்து எந்திரிச்சு வாக் அவுட் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக வந்து எந்திரிச்சு வந்து வெளியே கிளம்பிட்டாங்க. ஸோ அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, ஈரானை பெரும்பாலும் வந்து குறிப்பிட்டார். ஈரான் தான் முழுக்க முழுக்க காரணம். ஈரானு என்ன மாதிரியான வினைகளை விதிக்கிறாங்களோ அதுக்கான வினைகளை அவங்க அறுவடை செய்வாங்க. ஒரே ஒரு சின்ன ஆயுதம் கூட எங்கள் நிலப்பகுதியில் வந்து விழாது. விழணும்னு நினைச்சாங்க அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு முன்ன எங்களை, அதாவது நீங்கள் நினைக்கும் போதே அங்கே வந்து விழுந்துடும், எங்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் எந்த எல்லைக்கு வேணாலும் செல் செல்வோம்னு சொல்லிட்டு இரண்டு வரைபடத்தை எடுத்து காட்டுறாங்க. ஒன்று வந்து குட் கண்ட்ரிஸ், இன்னொன்று வந்து பேட் கண்ட்ரிஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் காட்டிட்டு, ஒன்று வந்து ஈரான், ஈராக், சிரியா, லெபனான், இவங்களாம் வந்து டோட்டலி பேட் கண்ட்ரிஸ். இந்த பக்கம் கீழே வந்து அப்படின்னா Saudi Arabia, Egypt, Sudan, Jordan, Bahrain, U A E, இவங்கெல்லாம் வந்து குட் கண்ட்ரிஸ். அதாவது இவர் என்ன பண்ணிட்டாரு, ஈரான் குறிப்பாக இந்த காசா வாரு, இந்த சிரியா, ஈரான், ஏமன்லாம் இது வந்து எங்களுக்கு ஒரு சான்ஸ். இது சான்ஸ் அப்படின்னா தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து நாங்கள் சரியான தருணத்தில் பயன்படுத்தி ஒட்டுமொத்த தீவிரவாதத்தையும் வந்து வேறு இருக்க போகிறோம், நாங்கள் நிச்சயம் நாங்கள் வே வெற்றி அடைய தான் போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று. இதில் போகிற போக்கில் என்ன பண்ணிட்டாரு, சவுதி அரேபியாவை கோத்து விட்டார். என்னென்னா, சவுதி அரேபியா வந்து we have a good relationship, normal relationship ஏற்படுத்துவதற்கு நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். சவுதி அரேபியாவுடைய இந்த செயல்பாடு வந்து பாராட்டத்தக்கது, வெகுவாக கவர்ந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா, யூஏஇ போன்ற நாடுகளில் ப்ரைஸ் பண்ணிட்டார். ஏற்கனவே எமினி ஹவுதிகள் என்ன பண்ணாங்கன்னா, சவுதி அரேபியா நீங்கள் அவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுற மாதிரி தெரியுது, கொஞ்சம் இருந்தீங்கன்னா நாங்கள் இங்கே மறுபடியும் நாங்கள் உங்ககிட்ட ஏற்படுத்தின நார்மல் ரிலேஷன்ஷிப்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு, அதாவது அமைதிக்கான தூதுக்குழுவெல்லாம் ஏற்படுத்தின எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு உங்களையும் தாக்கல் நடத்துவோம்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதனால் பாருங்கள், சவுதி அரேபியா வந்து என்ன பண்ணாங்கன்னா எதுவும் எந்த கருத்துமே சொல்லாமல் ரொம்ப மௌனமாக இருப்பாங்க. பெரும்பாலும் ஏதாவது அதையும் மீறி ரொம்ப இதாயிடுச்சு அப்படின்னா அப்பப்போ வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து சொல்லுவாங்க. மற்றபடி உள்ள போய் உக்காந்துக்குவாங்க. என்னன்னா மற்ற நாடுகள் வந்து டெய்லியும் சொல்லுவாங்க, இவங்க ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்று கூட சவுதி அரேபியா பெரிய அளவுக்கு நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்குன்னு ஒரு காமன் ஃபோர்ஸையும் காமன் ஃபண்டையும் உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்ற முன்னேற்றுவதற்காக அடுத்து ஒரு பெரிய ஒரு ஒரு நாட்டோட கூட்டமைப்பை உருவாக்க போகிறோம்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு இன்னைக்கு வந்து நெதன்யாகு அவர்கள் வந்து போட்டாரே ஒரு பிட்டு, இந்த பிட்டில் வந்து சவுதா இது சவுதி அரேபியாவுக்கு அங்கே ஜெர்க்காக இருக்கு. அப்பா இப்போ எங்களுக்கு இது தேவையா, நீங்கள் எங்களை புகழ்றது எங்களுக்கு தேவையா அப்படின்னு நிச்சயமாக சவுதி அரேபியா இந்த இடத்துல வந்து நினைச்சிருப்பாங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன பண்ணலாம், அப்படியே ஹோல்டு பண்ணிக்கோங்க. அதை நான் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த மிடில் ஈஸ்டோட மொத்த விஷயத்தையும் முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் அங்கே வரேன், அப்போ தான் சிறப்பாக இருக்கும். எமினி ஹவுதிகள் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க, காலையிலே இரண்டு டெலவியூ பக்கத்தில் இரண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம், விழுந்து வெடிச்சு துவம்சம் ஆயிடுச்சுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது சம்பவம் என்னன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ் அமெரிக்கானுடைய டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல், அதாவது ஒரு ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் இருக்குன்னா அந்த கப்பலை சுற்றி டெஸ்ட்ராயர் ஃபுல்லியை சுற்றி பாதுகாப்புக்காக வரும் இல்லையா, இந்த போர்க்கப்பலை வந்து முடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம், பெரிய அளவுக்கு சேதமடைந்திருக்கிறது, காணாம போயிருக்குன்ற மாதிரிலாம் வந்து அரைக்கோள் எடுத்திருக்காங்க. வெற்றி வெற்றி அப்படின்ற அளவுக்குலாம் வந்து எமினி ஹவுதிகள் மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன், பயங்கர ஃபிளாஷ் நியூஸாக வந்து போயிட்டு இருந்தது. ஓகே, அப்படின்னா எந்த இடத்துல இந்த தாக்குதலை பிரதானமாக எடுத்திருப்பாங்கன்னா இந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா, வரைபடத்தில் பெரும்பாலும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்னா யூஎஸ்னுடைய பிராங்கி பீட்டர்சன் ஜேஆரும் அப்புறம் வந்து மைக்கேல் மர்பி அப்படின்ற இரண்டு கப்பல் வந்து நிற்கிது. ஏமன் பக்கத்துலேயே, அந்த பக்கம் எகிப்து பக்கத்துல ஒன்று நின்றுட்டு இருக்கு இல்லையா. மேபி இந்த இரண்டுல தான் வந்து பிரித்து பிரித்து தாக்குதலை நடத்தியிருக்கலாம். மீதி இருக்கக்கூடிய போர்க்கப்பல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க, எங்கே மிடில் ஈஸ்டில் வந்து நிறுத்தியிருக்காங்க. நேற்றே ஒரு சில செய்தியெல்லாம் வந்து சொன்னாங்க, கிட்டத்தட்ட அதாவது அதிநவீனமான ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை எமினி ஹவுதிகள் கிட்ட கிட்டத்தட்ட ஒப்படைக்க போகிறாங்க ரஷ்யா. இது வந்தது அப்படின்னா போர்க்கப்பல் அங்கேருந்து கிளம்புறது நல்லது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். இப்போவுமே அமெரிக்கா வந்து சரி எதுக்கு வம்பு, நம்ம ஆப்ரேஷன் ப்ராஸ்பர்ட்டி கார்டியனை அமைதியாக தோல்வின்னு ஒத்துக்கிட்டு ஒரு பக்கம் கிளம்புறது நம்மளுக்கு நல்லது, அதுவே சால சிறந்தது, கிளம்பலாமான்ற யோசனையில் இருக்கும்போது இன்று இப்படி ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருப்பதாக எமினி ஹவுதிகள் வந்து உரிமை கொண்டாடி இருக்காங்க. உரிமை கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றியை கூடியவர்கள் உலகம் அறியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவங்க சார்பாக இதை நான் மறுபடியும் இந்த இந்த வரைபடம் வந்து அவங்க சார்பாக என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வரைபடத்தில் இந்த டெல்லவியூ பக்கத்தில் ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வந்து விழுந்து வெடித்ததாக சொல்கிறாங்க. அதுக்கான வரைபடமும் போட்டிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் இன்ன வரைக்கும் சுட்டு வீழ்த்ததாக சொல்கிறாங்க. அதுக்கான அறிகுறிகள் எதுவுமே எனக்கு தென்படலை. இது வரைக்கும் நானும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டேன். விழுந்து வெடித்ததுக்கான அறிகுறிகள் பழைய வீடியோ தான் ஷேர் ஆகிட்டு இருக்கு, புதிய வீடியோ ஷேர் ஆகலை. அந்த விஷயத்தை மறுபடியும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். நான் இருந்தது அப்படின்னா எனக்கு லிங்க் கொடுங்க, நான் வந்து வெரிஃபை பண்ணுறேன். ஒன்று. இரண்டாவது என்னன்னா, ஆஸ்கலன் பகுதியில் பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க, அதை சுட்டு வீழ்த்தின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் Hezbollah drone attack, rocket attack, Iraq ரெசிஸ்டன்ஸுடைய drone drone attack, Iraq ரெசிஸ்டன்ஸுடைய missile attack, இது எல்லாமே அந்தந்த பகுதியில் விழுந்து வெடித்ததாக கிளைம் பண்ணியிருக்காங்க. இதில் வேணா உண்மை, ஒரு சில இடத்துல எய்ஃபா பகுதியில் மீதி இடத்துல வந்து விழுந்து வெடித்திருக்கிறதுன்றதுல நம்ம வந்து உறுதியாக எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் மற்ற பகுதியெல்லாம் கொஞ்சம் நம்ம டவுட் வந்து ஹோல்டு பண்ணி வைக்கலாம் நம்ம. பட் ஆனால் பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க ஒன்று. அதே போல் கிட்டத்தட்ட ஹெஸ்புல்லா இன்று வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த great air force commander Mohammed Hussein Sarour அவர்கள் வந்து இறந்து போனதாக, அவரோட சேர்ந்து ஹல் அஜ் அபு சலீல் அப்படின்றவங்களும் இறந்து போனதாக வந்து ஒத்துருக்காங்க. அவரோட ஹிஸ்ட்ரி வந்து போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்திருக்கிறார். இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஹெஸ்புல்லாவில் எண்பத்தி ஆறில் இணைந்திருக்கிறார். ஹை லெவல் கோர்ஸ் எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ட்ரைனிங் எடுத்து இஸ்ரேல் ஆக்குபேஷனுக்கு எதிராக பெரிய அளவுக்கான ஆப்ரேஷன்லாம் வந்து தொடங்கினார். சிரியா ப்ராவினன்ஸில் போயிட்டு ஈஸ்டர்ன் பார்டரில் வேலை செய்திருக்கிறார். இறந்து போனார்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் மட்டும் இல்லை, மிக முக்கியமான தலைவர்கள் அப்படின்னும் போது அடுத்து நீங்கள் கீழே பார்க்குறீங்கல்ல, இப்போ இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் யாவ் காலண்ட் அவர்கள் சொல்கிறதா ரொம்ப முக்கியம். நார்த்தன் பார்டரில் ரொம்ப எல்லாம் இப்போ எப்படின்னா அந்த ரேஸுக்கு போகும்போது வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு வர் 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 அப்படின்னு நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லை பகுதியில் எல்லாம் தொடச்சி வச்சுட்டு அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட உங்களுக்கு நான் Telegram போட்டிருக்கேன் நான், அதை பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு நாளாக நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறேன்ல, கிரவுண்ட் ஆப்ரேஷன் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி நெருங்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் படைகளை பெரிய அளவுக்கு குவித்து கொண்டிருக்கிறார்கள். இவர் கேரண்ட் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நாள் கனவும், ஏன்னா ஹெஸ்புல்லா தொடர்ந்து பெரிய தொந்தரவுகளை ரொம்ப வருஷமாக அந்த பகுதியில் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டாங்க, வரி வரியாக போடுறாங்களே, இது எல்லாமே பஃபர் ஜோன் முடிய இந்த இடத்துல தான் நாங்கள் நுழைய போகிறோம் போட்டாங்க. இந்த இடத்துல என்னுடைய பர்சனலாக எப்படியாவது ஒன்று அடிக்கணும்னு வாழ்நாள் கனவு இருந்தது. இது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, புள்ளிஞ்சிடுறேன், ஜூஸை புளிகிற மாதிரி புளிய வேண்டித்தான் இருக்காங்க. அவங்க ஹெஸ்புல்லா தரப்புலேயே வந்து உங்களையும் நாங்கள் புள்ளிஞ்சிடுறோம் வாங்க அப்படின்னு இருக்கிறாங்க. யார் புள்ளிஞ்சு ஜூஸாக குடிக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா இரண்டு தரப்புலையும் வந்து பெரிய அளவுக்கான தகவல்கள் வந்திருக்கிறது. அதை தாண்டி லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இன்று ஒரு நாள் இருபது பேர் பக்கம் இறந்து போனதாக லெபனானுடைய ஹெல்த் மினிஸ்டர் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்த நிகழ்வுகள், அங்கே இருக்கக்கூடிய மொத்த நிகழ்வுகள்ங்க. இப்போ ஓரளவு கிளாரிட்டியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் மிக முக்கியமான ஒரு பழமொழி கிட்ட போகணும். அந்த பழமொழிக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், அதாவது இந்த உலகத்திலே ஒரு ஈ எறும்பு கூட எந்தவித துரோகமும் எந்த ஒரு எதுவுமே நிகழ்ந்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுற ஒரு நாடு எது அப்படின்னா அது அமெரிக்கா தான் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அவங்க பத்திரிகைகள் ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க. இப்பயும் அதை மாதிரி தான் எந்த நாட்டில் எந்த பிரச்சனாலும் ஓடோடி முதல் ஆளாக வந்து அந்த நாட்டுக்கான உரிமை குரல்களை மீட்டெடுப்பதில் அமெரிக்கா தான் ஃபஸ்ட்டுன்றாங்க. அவங்களுக்கு வந்த சோதனையை பாருங்களேன், இப்படி ஒரு குற்றச்சாட்டு யாருமே சொன்னதில்லை. இன்னைக்கு ஐநாவில் குறிப்பாக மார்ஷல் தீவு அப்படின்னு ஒரு தீவு இருக்குங்க. அந்த மார்ஷல் தீவோட மிக முக்கியமான நபர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐநா பாதுகாப்புனுடைய ஒப்புதலோட இந்த மார்ஷல் தீவில் பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய தீவு தனது கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு இடையில அறுபத்தி ஏழு முறை வந்து அணு ஆயுத சோதனை நடத்தியிருக்காங்க. அந்த அணு ஆயுத சோதனால இன்னைக்கு இந்த தீவு வந்து பெரிய சுகாதாரமும் சுற்றுச்சூழல் பாதிப்பு வந்து இன்றளவுக்கு எங்கள் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதுக்கான பதில்களை எங்களுக்கு சொல்லுங்க. இப்போ இந்த பாதிப்புகளுக்கு யார் வந்து முறையிடுறது, நாங்கள் யாருக்கிட்ட கேட்கறது அப்படின்னு அந்த நாட்டை தீவோட ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து கேட்டிருக்கிறார். மார்ஷல் ஐலாண்டோட பிரைம் மினிஸ்டர் வந்து கேட்டிருக்கிறார். இதுக்கு பதில் என்னவா இருக்கும்? ஒரு சின்ன ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காத இந்த நாட்டின் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டா அப்படின்னு இதுக்கப்புறம் பத்திரிகைகள் முட்டு கொடுப்பாங்களா, இல்லை என்ன பண்ணுவாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் கூட, இதே ஐநாவில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பு நாடாக இணைக்கணும். அவங்க மட்டும் இல்லை, நான்கு நாடுகளுக்கு வந்து நம்ம நிரந்தர உறுப்பு நாடு கொடுக்கணும்னு இருக்காங்க. அதில் குறிப்பாக இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பு நாடு கொடுக்க வேண்டும் என்று பிரான்ஸுமே வந்து தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன தீர்மானம் யார் கொண்டு வந்தாலும் சரிங்க, வீட்டோ அப்படின்ற ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு சீனா வந்து தொடர்ந்து அதை வந்து தடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதை தாண்டி நிரந்தர உறுப்பு நாடு எப்போ கொண்டு வருவாங்கன்னு தெரியல. இன்னும் வருஷ காலம் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கிறதானா இதுக்கான ஆக்ஷன் என்ன அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் ஐநால ஐநா கடைசியில் பார்த்தா இந்த வாரு நிறுத்த முடியாத ஐநா போயிட்டு என்ன போயிட்டாங்க, வெற்றி நாடுங்களுக்கு என்ன பேச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. சரி, நம்மளுக்கு எதுக்கு நம்ம பெரிய அமைப்பெல்லாம் நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம சொல்லக்கூடாது இல்லையா, நம்ம அந்த அந்த பொறுப்பில் இல்லை இல்லையா, அதனால் அப்படி கடந்து போயிட வேண்டியது தான் இல்லை? ஆமாம் தானே, நீங்களே நினச்சி பாருங்களேன். சரி, அடுத்து நம்ம மிக முக்கியமான விஷயத்துக்கு போயிடலாம். என்னடா திடீர்னு இப்படி பேசுகிறாரு நினச்சிடாதீங்க. அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நேட்டோனுடைய நாடுகள் எந்த நேரத்துலையும் பெலாரஸை தாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, எந்த நேரத்திலும். ஏன்னா இன்றைக்கி பின்லாந்தில் என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்து நேட்டோ நாடுகள் வந்து இன்னும் போ படையை வந்து அதிகரிக்கிறாங்க, அதிகமான போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க, எல்லாமே பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த நேரத்துலையும் போர் சூழல் வரும் என்பதற்காக போர்வையை போத்திக்கிட்டு எல்லை பகுதியில் இப்படியே பார்த்துட்டே இருக்கிறாங்க, எங்கேயாவது சுட்டு தள்ளி இல்லாமா, யாராவது வராங்களா அப்படின்னு. போதாத குறைக்கு ரோமானியா வேற எங்கள் எல்லை பகுதியில் வந்து ஏதோ ட்ரோனில் விழுந்து போச்சுன்னா அவங்க ஒரு பக்கம் வந்து தையத்தக்கான்னு குதிச்சிட்டு இருக்காங்க. நல்லா டான்ஸ் எடுத்தால் அது பரதநாட்டியம் டான்ஸ் மாதிரி தான் தெரியும், அந்த அளவுக்கு குதிச்சிட்டு இருக்காங்க அங்கே. இப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்கும்போது பெலாரஸினுடைய தலைவர் லூகாசென்கோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எந்த நேரத்தினாலும் வரலாம், அதனால நியூக்ளியர் வெப்பனை ரஷ்யா கொண்டு வந்து அங்கே தொடச்சி வச்சிருக்காங்கல்ல, நம்மளும் ஒரு தடவை தொடச்சி வச்சிடலாம், அது நம்ம இங்கே செலோ அட்டாக் அப்படின்னா போதும் முடிச்சிருங்க, அதை வந்து அணு ஆயுத தாக்குதலுக்கு எந்த நேரத்துலையும் தயாராக இருங்கன்னு இருக்காங்க. போதும் சாமி, இந்த அணு ஆயுத தாக்குதல் நீங்கள் நடத்துறதும் போதும், எங்ககிட்ட சொல்கிறதும் போதும், இங்கே நாங்கள் கிடு கிடு கிடுன்னு நடக்கிற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் இப்போ வர வர இது வந்து ஒரு காமெடி செய்தி ஆயிடுச்சு. வர வர அணு ஆயுத தாக்குதல் வந்துருமா அப்படின்னா, அப்படியாப்பா போடுப்பா, முடிஞ்சா எங்கள் அணுகுண்டுகளை பிடிச்சி திருப்பி போகிற ஆளை வந்து இப்போ அடுத்து தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நியூஸாக இருக்குது வர வர. சரி, இப்போ ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஜெலன்ஸ்கி கதையும் இந்த பக்கம் ட்ரம்ப்போட கதை தான் ரொம்ப முக்கியம். ஜெலன்ஸ்கி வந்து பார்த்தே தீரணும், என்னுடைய வெற்றி பிளானை அவர்கிட்ட சப்மிட் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்ல, இவர் வேண்டான்னு சொல்ல ஃபைனலாக வந்துட்டாங்க. அதை பற்றி நம்ம இன்ட்ரொடக்ஷன்லேயே சொல்லிட்டோம். நம்ம இப்போ என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னா, எனக்கு வந்து ரெண்டு பேர் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு தான். ஒன்று வந்து புட்டின், அடுத்தது வந்து ஜெலன்ஸ்கி. ரெண்டு பேருமே தான் அப்படின்னு சொல்ல, ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு நல்ல நட்பு வந்து இவங்க அமெரிக்கா மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான் இவர் சொல்ல. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது அடுத்து ட்ரம்ப் சொன்னதா செய்தியாளர்கள் சந்திப்பில், குறிப்பாக இந்த குட் ரிலேஷன்ஷிப்பில் நான் ஆட்சி கட்டில் ஏறதுக்கு முன்னாடியே அமைதிக்கான ஒப்பந்தத்தில் நான் ஈடுபட வச்சுடுவேன், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, இரண்டு சைடும் கூப்பிட்டு நான் பேச்சுவார்த்தை நடத்தி, நான் புட்டின் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான், அதனால் நிச்சயம் நான் என்னால் முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இவர் வச்சுட்டே பேசிட்டாங்க. எந்த ஒரு தலைவர், அதாவது இதே ஜெலன்ஸ்கி ட்ரம்ப்பால் வந்தால் கூட முடியாது, ஒரே ஒரு நாள்லாம் போர் நிறுத்தம்லாம் கொண்டு வர முடியாது, என்னை கையை கட்டி சரண்டராக சொல்கிறீங்களா அப்படின்னு வசனம் விட்ட அதே ஜெலன்ஸ்கியை கடைசியில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாப்பா அப்படின்னு அவர் முன்னாடியே பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த டைலாக் சொல்லப்படும் போதெல்லாம் ஜெலன்ஸ்கியோட மூஞ்சி பார்க்கணுமே, இந்த மாதிரி தான் ஒரு ரியாக்ஷன் இருந்தது ஆரம்பத்திலே. அதான் நான் சொன்னேன், வேண்டாம் வெறுப்பா பிள்ளையை பற்றி கானாமருன்ற பேர் இந்த கதையாக அந்த ஒரு டைலாக் இருந்தது, நல்லா தான் இருந்தது. சரி ஓகே பேசுங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த ஒரு டைலாக்கோட இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயங்க, அதை நம்ம முடிச்சுட்டு இன்னொன்று என்ன, பெரும்பாலும் இன்று கியூ பகுதி ஃபுல்லாக பயங்கரமான ஒரு அலர்ட். அலர்ட் அப்படின்னா எந்த நேரத்துலையும் வந்து ட்ரோன் தாக்கல் நடத்தலான்ற மாதிரி சைரன் ஒலிக்கப்பட்டு ரொம்ப ஹை அலர்ட்டில் இருந்தது. மேபி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய தாக்கல் நடத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் அரசல் புரசலான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. தாக்குதலை இந்த அரசல் புரசலான செய்திகள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்குங்க. அதே பெரிய விஷயம்தான். பத்து பர்சன்ட் இதில் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அது நான் இன்னொரு விஷயத்துலையும் சொல்கிறேன் நான். ஏன்னா அது மறுபடியும் சொல்ல வரும்போது டைம் ஆகிடும். நான் அடுத்த விஷயத்துக்கு போகிறேன். நான் அர்ஜென்டினாவுடைய மில்லை இருக்கிறார்ல, மில்லையை பற்றின இரண்டு செய்திகள்ங்க. ஒன்று, ஃபினான்சியல் டைம்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அர்ஜென்டினாவுடைய மில்லையால் பாவர்ட்டி வந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இப்போ இருக்குது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செகண்ட் ஹாஃபில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் தான் இருந்தது. இப்போ பதினோரு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வளர்ந்து, அதாவது வறுமை என்பது அதிக அதிகரித்திருக்கிறது. பெருசாக அவர் எடுத்த நடவடிக்கையில் குறையல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, இன்னும் ஆகஸ்ட் டு செப்டம்பர் செப்டம்பர் வரும்போதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து பெரிய அளவுக்கு குறைஞ்சிருந்தது. வரக்கூடிய காலங்களில் இன்னும் ரெண்டு பர்சன்ட் அதிகரித்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓவராலாக ஃபெயிலர் அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் சொல்லிட்டாங்களா. இந்த பக்கம் உடனே ஏட்டிக்கு போட்டியாக வா வாஷிங்டன் போஸ்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை மில்லை எடுத்த சீரிய நடவடிக்கையினால குறிப்பாக தலைநகர் போன்ற பகுதியெல்லாம் வந்து சாமானிய மக்கள் குடியேற முடியாமல் இருந்ததாம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஆள் ஒரு வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு புதிய புதிய சட்டங்கள்லாம் கொண்டு வந்ததுனால இப்போ எல்லாருமே குடியேற மாதிரி இருந்துட்டு நிறைய மக்களோட வாழ்வாதாரம் பெருகி இருக்கிறது. மில்லை மக்களுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. பினான்சியல் டைம்ஸால வந்து மில்லையால மக்களுக்கு தொல்லை, யாரு அர்ஜென்டோட அதிபர் சொல்றேன் நான், மில்லையால் மக்களுக்கு தொல்லை என்று அவரு சொல்றாங்க. யாரு தாங்க நம்புறது சொல்லுங்க?
ஆளாளுக்கு ஒரு பக்கம் புகழ்ந்து தள்ளுறாங்க, இன்னொரு பக்கம் நகி நகின்றாங்க. என்ன நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நம்ம இது எது எடுத்துக்கலாம், மில்லை வளர்ச்சி அடைந்திருக்கிறாரா இல்லை வளர்ச்சி அடையவில்லையான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் இரண்டும் வந்து சொல்கிறேன். ஜெர்மனிக்கு வந்த சோதனை. ஜெர்மனி ஏற்கனவே ஃபோர்டு கம்பெனி வெளியேறன்ட்டாங்க, இன்னும் இரண்டு மூன்று பேங்க்கெல்லாம் வந்து பெரிய அளவு க்ளோஸ் பண்ணுறேன்ட்டாங்க. இன்று டபிள்யூ கே டபிள்யூ ஆட்டோமேட்டிவ் அப்படின்றது என்னென்னா, இந்த பிஎம்டபிள்யூ காருக்கு, அப்புறம் மெர்சிடிஸ் பென்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கார் கம்பெனிகளுக்கெல்லாம் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடியது. எண்பத்தி நாலு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாலாயிரத்துக்கு பேர்பட்ட மக்கள் வந்து நேரடியாகவும் லட்சக்கணக்கான மக்கள் மறைமுகமாகவும் இதனால் பலனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் இன்று பேங்க் ரெப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா, பேங்க் ரெப்ட் ஒன்றுமே முடியலன்ட்டாங்க. ஜெர்மனியோட சூழ்நிலை நாளுக்கு நாள் கவலை அளிக்கிறது. என்று அவர்கள் அமெரிக்க அமெரிக்க பக்கம் சென்று நாங்கள் சாதித்து விட்டோம், ஒட்டுமொத்தமாக இந்த அதாவது ஐரோப்பா போடுகிற பொருளாதார தடையிலே நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், என்னோட வெற்றி இன்னும் மேற்கொண்டு வளர்ந்து விடும் என்று என்று அவர்கள் சத்திய பிரமாணம் எடுத்தார்களோ அன்றே. வேணா நீங்கள் இது நீங்கள் ஒரு செய்தியாக கூட எடுங்க. நம்ம ஜெர்மனி சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள கூட வேணா நீங்கள் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். ஜெர்மனி முன்னாடி இருந்த சூழ்நிலையும், அதாவது குறிப்பாக ரஷ்யா மீது பொருளாதார தடை போடுவதற்கு முன்பும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய கஷ்டம். நிறைய பேர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். ஜெர்மனியிலிருந்து நிறைய பேர் இந்தியாவுக்கு திரும்பி இருக்கிறார்கள் செய்திகளும் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. நானும் இரண்டு நாளாக ஒரு செய்தி சொல்லணும்னு நினச்சிங்க, அந்த செய்தியோடு முடிக்கிறேங்க. குறிப்பாக ஹெலினா ஹெலினா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் அமெரிக்காவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்று ஒட்டுமொத்த மக்களும் வந்து பயத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்மோஸ்ட் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்ற அளவுக்கெல்லாம் வந்து ஒரு பயத்தில் இருக்காங்களாம். இந்த ஒரு புயல் என்ன நடக்க போகிறோம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு நிறைய வீடியோ பதிவில் எடுத்து வச்சேன், போட நேரம்லாம் நினைக்கிறேன் நான். டைம் கிடைச்சா போடுறேன். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.